வணக்கங்க. இன்னைக்கு ஜெய்ரேகா சேனல்ல நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்க ஆதிகேசவ பெருமாள் எதிராஜ நாதவல்லி கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோவிலை ஸ்ரீ ராமானுஜர் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்னு சொல்றாங்க. ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்க மிகவும் பழமையான மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக இந்த கோவில் கருதப்படுதுங்க. அந்த கோவிலுக்கு தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோங்க. கோயில் வந்து கிட்டத்தட்ட ரொம்பவே பெரிய கோவிலுங்க. இது வந்து ஒன்றரை ஏக்கர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. ரொம்பவே பெருசா ரொம்பவே அழகா இருக்குங்க இந்த கோவில். இது வந்து ராமானுஜர் பிறந்த இடம்னு சொல்றாங்க. ஸோ நான் கோயிலுக்குள்ள வந்தப்ப ரொம்பவே ஒரு நல்ல ஒரு காட்சி. யானை தான் எதிர்க்க வந்துச்சு. எனக்கு என்னவோ அது ஒரு சென்டிமெண்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் கரெக்டாக வரேன், எனக்கு ஆப்போசிட்ல யானை வந்தது. யானை அசைஞ்சு அசைஞ்சு வரும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. சுவாமி வந்து திருவீதி உலா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து ராமர் சன்னதி வந்து ஊர்வலம் வருது அப்படின்னு சொன்னாங்க நாங்கள் வர அன்னைக்கு. அது வந்து மேல தாளங்களோட வரும்பொழுது ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த ஒரு காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கோவில் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்க கோவில்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை வந்து பூ பூதபுரி அப்படின்னு தான் இருந்துச்சுங்க. அது ஏன் பூதபுரினா, பூதகணங்களுக்கு சாப விமோச்சனம் அழை அழை கிடைத்த ஒரு தலம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் இதை பூதபுரி அப்படின்னு அழைக்கப்பட்டு நாளடைவுல புதூர் அப்படின்னு மாறி இப்ப இந்த இந்த ஏரியா வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் அப்படின்னு மாறி இருக்குங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா வைணவ தத்துவ ஞானியான ராமானுஜரோட பிறப்பிடமா கருதப்படுதுங்க. இந்த கோவில்ல வந்து ஆறு கால பூஜை தினமும் நடக்குதுங்க. காலையில ஆறு மணிக்கு இந்த கோவில் ஓப்பன் பண்றாங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் நாலு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்குங்க. இந்த கோவில்ல வந்து சித்திரை மாசத்துல தேர் விழா, முக்கியமா ராமானுஜர் அவதாரத்தை வந்து ரொம்ப அவதார விழாவை வந்து ரொம்பவே சூப்பரா பண்றாங்க. அப்புறம் மாசி பூரம் விழா, ஏப்ரல்ல பங்குனி உத்திர விழா, இந்த மாதிரி விழாக்கள் எல்லாம் இங்க ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. ராமானுஜருக்கு இங்க ரொம்பவே நிறைய பூஜைகள்லாம் நடக்குது. இந்த கோவிலோட அமைப்பை பார்த்தீங்கன்னா திராவிட கட்டடக்கலையில அமைஞ்சிருக்குங்க இந்த கோவில். இதுல இருக்க சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ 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 அற்புதமா இருக்குங்க. அந்த தூண்கள் எல்லாம் பாருங்களேன், அவ்வளோ அற்புதமா இருக்கு. இந்த கோவில் வந்து சோழர்கள் மற்றும் விஜயநகர கட்டிடக்கலை அம்சத்துல இந்த கோவில் இருக்குங்க. இங்க ராமானுஜர் அழகா இருக்காருங்க. நின்னு ஐ மீன் சூப்பரா இருக்காரு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க ஃபுல்லா நிறைய போட்டோஸ் எல்லாமே மாட்டி வச்சிருக்காங்க. எல்லா சுவாமி படங்களும் மாட்டி வச்சிருக்காங்க. இந்த கோவில் வந்து பழங்கால கோவில்ன்றதால அந்த கருவறை, அந்த விமானம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபுல்லாவே கருங்கல்லால செஞ்சிருக்கதால கருங்கல் கட்டிடம், அந்த காலத்து கட்டிடம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்பவே அற்புதமா இருக்கு. இந்த இதெல்லாம் பாருங்க, தூண்ல ஒவ்வொன்றுத்துலயும் சிற்பங்கள் அவ்வளோ அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கணும்னா நம்ம கண்டிப்பா பல மணி நேரம் செலவு பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு கோவிலில் வந்து அவ்வளோ அழகழகான சிற்பங்கள் எல்லாமே இங்கே செதுக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா இது பழைய கா காலத்து கோவில் அப்படிங்கிறதால பாருங்க, தூணுங்களெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த கோவில் வந்து ரொம்பவே நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டு எனக்கு வந்து எனக்கு இன்னும் இன்னும் பல முறை இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்லாம் தோன்ற அளவுக்கு இந்த கோவில் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இங்கே இருக்க அந்த ஆதிகேசவ பெருமாள் வந்து கருவறையில் நின்ற திருக்கோலத்தில் ரொம்பவே கம்பீரமாக காட்சி அளிக்கிறாரு. ஒரே கருங்கல்லால் ஆன ஒரு உருவமாக அவர் காட்சி காட்சி அளிக்கிறாரு. அம்பாள் வந்து எதிராஜ நாதவள்ளி, அவங்களுக்குன்னு ஒரு தனி சன்னதியும் இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகவே நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்கங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. பழங்காலத்து கோவில்லாம் இதெல்லாம் வந்து பழங்காலத்து கோவிலுக்கு எப்பவுமே சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ கட்டுற கோவிலுக்கு இருக்கிற பவரை விட இது பழங்கால கோவில் அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்து இங்கே பூஜை பண்ணியிருப்பாங்க. நிறைய பிரார்த்தனைகள் நடந்திருக்கும், நிறைய வழிபாடுகள் நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி கோவிலுக்கு வர்றது இன்னுமே ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். கோவிலோட கட்டிடக்கலையை பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. மேலெல்லாம் பாருங்க, அந்த இதெல்லாம் வந்து கருங்கலால் கட்டினது வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. எனக்கு பார்க்க பார்க்க வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நிறைய கோவிலுக்கு போவோங்க, ஆனால் சில கோவில் வந்து நம்மளை ரொம்ப ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்னை ஈர்த்த ஒரு கோவில் தான் இந்த கோவில். எனக்கு வெளியில் வர மனசே வரலங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா பாக் பார்க்கறது வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. நிச்சயமாக இந்த கோவிலுக்கு நிச்சயமாக நீங்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கோவிலை நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு அம்சமும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவிலில் பாருங்கள், எல்லா சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதியிருக்காங்க. இந்த சிற்பத்தெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கே உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தூணில் ஒவ்வொரு தூண்லேயும் அவ்வளோ அம்சமாக நிறைய இதெல்லாம் சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. கட்டிடமும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் ராமானுஜருக்கு தனி சன்னதியும் இருக்குது. அவர் வந்து நம்மளை வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்மளை அதாவது இதில் வந்து முக்கியமான தலைமை தெய்வம்னு சொல்கிறாங்க. அதாவது ஆதிகேசவ பெருமாள் எந்த அளவுக்கு இருக்காரோ அதே மாதிரி இங்கே வந்து அந்த ராமானுஜருக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதாவது சிற்பங்கள் நிறைந்த அந்த முன் மண்டபத்தில் தான் அவர் இருக்கார். அற்புதமான ஒரு அமைதியான திருமேனியில் அவரை தரிசிக்கலாங்க. நம்ம இருக்கிறோம் கூப்பி எப்படி நம்ம வணங்குறோமோ அதே மாதிரி நம்ம பார்த்து ராமானுஜர் வணங்குறாருங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இந்த இது இந்த கலை இது வந்து இதெல்லாம் நீங்கள் தூணெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னும் நல்லா ஃபுல் டீட்டெயில்ஸாக எடுக்கிறேன். யாழி அந்த இதெல்லாம் இருக்குது, அது எல்லாம் என்னென்ன சிற்பம் இருக்கணுமோ அத்தனையுமே இருக்குங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு கோவில் தாங்க இது. பழங்காலத்து கோவிலுக்கு போனாலே அதில் வந்து ஒரு நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம எவ்வளோ டவுனாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி கோவிலுக்கு வந்தோம்னா நம்மளை ரீசார்ஜ் பண்ண மாதிரி ஆகிடும். அதை விட சிறப்பம்சம் சொன்னோம் பார்த்தீங்களா, அது என்ன தெரியுமா, நூற்றி எட்டு திவ்ய தேச திருத்தலத்தையும் இங்கே வந்து சுவர் ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருக்காங்கங்க.
அது பார்க்க கண்கொள்ளா காட்சிங்க. அதுக்காகவாகவாது இந்த கோவிலுக்கு வந்திருக்கணும். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தலமும் இங்கே அழகாக சுவர் ஓவியமாக வச்சு ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த நூற்றி எட்டு திவ்ய தேசத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா அந்த நூற்றி எட்டு எட்டு கோவிலையும் அதோட முதன்மை தெய்வம் அந்த உற்சவராக இருக்கட்டும் மூலவராக இருக்கும், அவங்க ரெண்டு பேரையுமே அழகாக ஓவியங்களாக வரைஞ்சி வச்சுருக்காங்கங்க. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா அந்த நூற்றி எட்டு தெய்வத்தையும் நான் தனியாக வீடியோ எடுத்தேங்க. அதையும் போட்டால் வீடியோ லென்த்தியாக போகுன்றதால அதை போடலை. அதை பார்க்கறதுக்கு வந்து அதான் அதை பார்த்த உடனே எனக்கே மெய் சிலிர்த்து போச்சு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த கோவில் ஸ்ரீபெரும்புதூரில் தான் இருக்குது. ஸ்ரீபெரும்புதூரில் போயிட்டு ராமானுஜர் கோவில் அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே இந்த கோவிலை காட்டுவாங்க. அவ்வளோ அற்புதமான கோவில். நூற்றி எட்டு திவ்ய தேச திருத்தலத்தையும் பார்த்த உங்களுக்கு ஒரு சந்தோஷம், மன நிறைவு கிடைக்கும். ஏன்னா அந்த சுவர் ஓவியங்கள் அவ்வளோ அற்புதமாக வரைஞ்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் போடுறேன். அது ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பம்சம், இந்த கோவிலுக்கு சொர்க்கவாசலே கிடையாதுங்க. ஏன்னா ஜாதி மதங்களை கடந்து மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும் அப்படின்ற உயரிய கருத்தை சொன்ன, அதுவும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன ராமானுஜர் பிறந்த ஸ்தலம் அப்படிங்கிறதால இது வந்து நித்திய சொர்க்கவாசல் தலமா கருதப்படுதுங்க. அதனால இந்த கோவிலுக்கு சொர்க்கவாசலே கிடையாதுங்க. ஓகேங்க, இந்த ஆதி கேசவ பெருமாள் மற்றும் ராமானுஜர் கோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த கோவிலுக்கு மறக்காமல் போயிட்டு வாங்க.